ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வயிற்றுக்கு குளுகுளுன்னு இருக்கக்கூடிய வெயிலுக்கு இதமான ஒரு கேக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம கடல் பாசி எடுத்துப்போம். ஒரு கைப்பிடி அளவு கடல் பாசி எடுத்துக்கிறேன். நம்ம இது கூட ஒன்றரை சொம்பு அளவு தண்ணி ஊற்றுறேன். இது வந்து முக்கால் லிட்ரு தண்ணி இருக்கும். அடுப்பை ஆன் பண்ணி இப்போ இதை நம்ம வேக விட்டுருவோம். கொஞ்சம் நேரம் ஆகும். இதுக்கு வந்து நல்லா கரைஞ்சி வரணும். குட்டி குட்டி பீஸாக நூல் நூலாக இருக்கும். சம்டைம்ஸ் அதை நல்லா கரைய விட்டுருங்க. நம்ம நல்லா கரைச்சிட்டோன்னா அது வேஸ்ட் ஆகாது. நம்ம வடிக்கும்போது அதில் வேஸ்டேஜ் இருக்காது. நல்லா கரைச்சி விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். இந்த கடல் பாசி வந்து வயிற்றுக்கு வந்து அவ்வளோ நல்லது. ஹீட் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. குளு குளுன்னு இருக்கும். அந்த வெயிலுக்கு வயிற்றுக்குமே ரொம்ப நல்லது. ஓகே, ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதுக்கு சீனி சேர்த்துப்போம். நான் ஒரு கா கப் அளவு சேர்க்குறேன். சீனி நீங்கள் நல்லா சொல்லுன்னு சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. நான் கா கப் அளவு தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த சீனி நம்ம வந்து நல்லா கரையிட்டோம் முதல்ல. ஓகே, சீனி இப்போ வந்து ஓரளவுக்கு கரைஞ்சிருச்சு. நம்ம இப்போ இதில் வந்து என்ன சேர்க்க போகிறோன்னா டேங்க்கு. இது வந்து நான் பைனாப்பிள் ஃப்ளேவர் எடுத்துருக்கிறேன். என்ன ஃப்ளேவர் வேணால் இதில் ஆட் பண்ணலாம். நமக்கு விருப்பப்பட்ட ஃப்ளேவர் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் இப்போ சேர்த்துப்போம். தனியாக தண்ணியில் விட்டு கரைக்கணும்லாம் தேவையில்லை, டைரெக்டாக போட்டாலே கரைஞ்சிடும். ஒன்றரை ஸ்பூன் அளவு போதும். ஜாஸ்தி போட்டால் புளிப்பு ஜாஸ்தி ஆகிடும். ஏம்மா சுகர் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கோம் இல்லையா? ஸோ கொஞ்சம் ஒன்றரை ஸ்பூன் போட்டுவோம். இது லைட்டாக கரைச்சி விட்டுட்டு கொதிச்சோன்னே லைட்டாக கொதிச்சோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இதில் டேங்க் சேர்க்கும்போது நல்லா புளிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கடல் பாசி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். போதும். நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. நம்ம ஏதோ ஒரு மோல்டில் ஊற்றி நம்ம வச்சிக்க வேண்டியதுதான். பாத்திரம் மோல்டு இல்லைன்னா ஜஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்க பாத்திரத்தில் நம்ம வடித்து வடிச்சிடணும். மெயினாக ஏதாவது தூசின்னு இருக்கும். நம்ம நல்லா கரைச்சிட்டோன்னா அந்த கடல் பாசி வேஸ்ட்டே ஆகாது.
நம்ம அதில் இருக்கிற மேலே இருக்கிற பபுள்ஸை வந்து லைட்டாக எடுத்துடலாம். ஓகே, இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. சூடோடு வச்சிடாதீங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா நல்லா சில்லுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். இப்போ ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா நல்லா செட் ஆகிடுச்சி. இது வந்து நம்ம வெயிலுக்கு ரொம்ப நல்லது. வெயில் காலம் வரப்போகுது, நம்ம அடிக்கடி இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னா வயிற்றுக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலத்தில் அடிக்கடி நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.